பாஜக தலைவர் மாற்றம், amitshah திடீர் வருகை, பேரதிர்ச்சியில் Annamalai. அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் amitshahவின் சென்னை வருகையால் தமிழக பாஜகவினர் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாஜகவில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிர்வாகிகள் புதிதாக தேர்வு செய்யப்படுவார்கள். 6 ஆண்டுகளுக்கு ஒருமுறை உறுப்பினர் சேர்க்கை புதுப்பிக்கப்படும். அதேபோல் நாடு முழுவதும் பாஜக உட்கட்சி தேர்தல் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பாஜக கிளை, மண்டல, மாவட்ட தலைவர்கள் ஒவ்வொருவராக அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தமிழக பாஜகவில் அடுத்த மாநில தலைவர் யார் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. அந்த வகையில் கர்நாடகாவில் IPS அதிகாரியாக பணியாற்றி வந்த Annamalai 2020ஆம் ஆண்டு தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்தார். இதனையடுத்துதான் 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பாஜக மாநில தலைவர் பொறுப்பு Annamalaiக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு அரசியல் போக்குகள் குறித்த அவரது அறிக்கைகள், பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்களில் விவாதங்களை கிளப்பி வந்தன. இந்த நிலையில்தான் தற்போது பாஜக உட்கட்சி தேர்தல் நடைபெற்று வருகிறது. பாஜகவில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிர்வாகிகளும் புதியதாக தேர்வு செய்யப்பட்டு வருகிறார்கள். 6 ஆண்டுகளுக்கு ஒருமுறை உறுப்பினர் சேர்க்கை புதுப்பிக்கப்படும். இதை தவிர புதிய உறுப்பினர் சேர்க்கையும் நடைபெறும். அந்த வகையில் செப்டம்பர் மாதம் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் உட்கட்சி தேர்தலும் தொடங்கப்பட்டன. அதில் கிளை தலைவர்கள், மண்டல தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் என பல்வேறு பதவிகளுக்கு வாக்குப்பதிவு அடிப்படையில் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழக பாஜகவில் அடுத்த தலைவராக யார் வருவார் என்ற எதிர்பார்ப்பு கிளம்பி வந்தது. இந்த பதவிக்கு நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் பெயர்களும் அடிபட்டு வந்தன. இந்த நிலையில்தான் பாஜக மாநில தலைவராக மீண்டும் Annamalaiயே தேர்வாகிறார் என பாஜக வட்டாரங்களிலும் சொல்லப்பட்டு வந்தது. அதேபோல் இது குறித்து மூத்த தலைவர் ஒருவர் கூறியதாவது: மாவட்ட தலைவர்களுக்கே தேர்தல் இல்லாமல் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மாநில தலைவர் பதவிக்கு மட்டும் எப்படி தேர்தல் நடக்கும்? மாநில தலைவராக ஒருமனதாக மீண்டும் Annamalaiயே தேர்வு செய்யப்பட இருக்கிறார். பாஜக மேலிடமும் அதையே விரும்பி வருகிறது. ஜனவரி 26 அல்லது 28ஆம் தேதி பல்வேறு மாநிலங்களில் மாநில தலைவர் முதற்கட்ட பட்டியலை பாஜக தேசிய தலைமை வெளியிடும். அதில் தமிழகமும் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது. அதில் மீண்டும் Annamalaiயே நியமித்து அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டு வந்தது. குறிப்பாக நாங்கள் மாநில தலைவராக வந்தால் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறும் என்று மேலிடத்தில் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் பேசியிருக்கின்றனர். ஆனால் தேசிய தலைமை Annamalaiக்கே தங்களது ஆதரவு களங்களை நீட்டியிருப்பதாக உரக்க குரல் எழுப்பி வருகிறது.
இந்த சூழ்நிலையில்தான் amitshah வரும் 31ஆம் தேதி சென்னைக்கு வரவுள்ளதால் தமிழக பாஜக வட்டாரங்களில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அவருடைய வருகை தமிழக பாஜக தலைவர் ரேஸில் Annamalai க்கு மேலும் வலு சேர்க்கும் என அவருடைய ஆதரவாளர்கள் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இதை பற்றி தமிழக பாஜக மூத்த நிர்வாகிகளிடம் விசாரித்தோம். amitshah Chennai வருவதற்கு முக்கியமான காரணம் முன்னாள் குடியரசு துணைத் தலைவரும் பாஜக மூத்த தலைவருமான வெங்கையா நாயுடுவின் பேரன் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி சென்னை அடுத்த மகாபலிபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் வரும் 31ஆம் தேதி மாலை நடைபெறுகிறது. அதில் கலந்து கொள்ளத்தான் அவர் சென்னை வருகிறார். இந்த வருகையின் போது அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் எதுவும் இருக்காது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.